திருச்சிற்றம்பலம். வணக்கம் ஐயா. அன்று தொட்டு இன்று வரை தமிழர் வரலாறுகள், தமிழர் தத்துவங்கள், தமிழர் மொழியியல் எல்லாம் மறைக்கப்பட்டு அது திரிவுபடுத்தப்பட்டு தமிழ் வரலாறுகள் அழிக்கப்பட்டு வருகின்ற நிலையிலே சைவ சித்தாந்த அடிப்படையிலே எழுந்துள்ள சிவஞான போதம் பற்றி சில சில கேள்விகளை உங்களுக்கு கேட்கலாம் என்று இருக்கிறேன் ஐயா. உதாரணமாக தமிழர் தத்துவம் என்பது தொல்காப்பியத்திலிருந்து திருக்குறளிலிருந்து திருமுறைகள் ஊடாக எத்தனையோ வகையாக வந்து 12ஆம் நூற்றாண்டு காலப்பகுதியில் சிவஞான போதமாக நமக்கு ஒரு சின்ன கட்டிக்கரையாகன்னு சொல்லாமல், அதாவது குறுகிய இதிலே முழு தத்துவத்தையும் தந்து போயிருக்கின்றார் நமது மெய்கண்ட தேவநாயனார். அந்த வகையிலே சிவஞான மாபாடியம் எழுதிய சிவஞான முனிவர், அதாவது திருவாவடுதுறை ஆதீனத்திலே ஒரு சுவாமியாக இருந்த சிவஞான முனிவர் எழுதிய அந்த புத்தகத்திலே அந்த ஆதீனங்கள் ஏன் தொடக்கப்பட்டன என்று நாங்கள் பார்க்க வேண்டும். ஆதீனங்கள் தொடங்கியது வந்து இந்த அதாவது வந்து மெய்கண்ட சந்தானம் என்று சொல்லப்படுகின்ற சைவ மரபினை தத்துவத்தினை மக்களுக்கு கொண்டு போய் சேர்ப்பதற்காக, சிறந்த தத்துவத்தை, மாறாத தத்துவத்தை, தனித்துவமான தமிழர் தத்துவத்தை மக்களுக்கு சைவ தத்துவத்தை கொண்டு சேர்ப்பதற்காக தொடங்கப்பட்ட ஆதீனங்களிலே இருந்த ஒரு ஆதீன சுவாமி இப்படி கூறியிருக்கின்றார் என்பது எனக்கு அதை பார்க்கும் பொழுது கொஞ்சம் கேள்விக்குறியாக இருக்கின்றது. அதை பற்றி உங்களுக்கு கலந்துரையாட இருக்கிறேன் ஐயா. சிவஞான மாபாடியத்திலே அவர் என்ன சொல்லுகின்றார், சிவஞான முனிவர் என்ன சொல்லுகின்றார் என்று சொன்னால், சிவஞான போதம் என்பது வடமொழியிலே பரஞ்சோதி முனிவரால் கொண்டு வந்து அதாவது மெய்கண்ட தேவருக்கு கொடுக்கப்பட்ட ஒரு ரௌரவ ஆகமத்தின் மொழிபெயர்ப்பாக இருக்கின்ற என்ற கருத்தும், அதைத் தொடர்ந்து சிவஞான திருக்களிற்றுப்படியார் திரு உந்தியாரும் வந்து ஒரு அதாவது வழிநூல்கள், அதாவது வந்து வடமொழியிலிருந்து மாற்றப்பட்ட நூல்கள் என்றும் குறிப்பிட்டிருக்கின்றார். அதாவது மெய்கண்ட தேவனாருக்கு இறைவன் திருவருள் கூடவில்லை, அவருக்கு தமிழ் அறிவு இல்லை, தமிழர் மரபிலே தத்துவங்கள் இல்லை என்ற அடிப்படையிலே நான் இதை வடமொழியிலிருந்து தான் எங்களுக்கு வந்த என்ற ஒரு தாழ்மையான, அதாவது தாழ்வான கருத்தை கூறி சென்றிருப்பது மிகவும் வேதனைக்குரிய விடயமாக இருக்கின்றது. ஆதீன மரபுகளை நாங்கள் மதித்து இன்றும் அதை போற்றி வணங்குகின்றோம். ஆனால் ஆதீனங்கள் மெய்ப்பொருள் காண்பது அறிவது, எப்பொருள் யார் யார் வாய்க்கப்பினோ அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது என்றுதான் சைவ சமயத்தின் ஒரு மூல கருவாக இருக்கின்றது. அந்த வகையிலே இப்படியான பதிப்புகள் பிழையாக இருந்தால் ஆதீனங்கள் அதை திருத்தி மீண்டும் சரி செய்து வெளியிட வேண்டும் என்ற தாழ்மையான கருத்தும் எனக்கு இருக்கின்ற ஐயா. மதிப்போடு ஆதீனங்களை வணங்கி கொண்டு தான் அதை நான் கூறுகின்றேன். உங்கள் கருத்து என்ன ஐயா அதிலே?
சிவா திருச்சிற்றம்பலம் ஐயா, இது மிக மிக முக்கியமான ஒரு கேள்வியாக நாம் வந்து இதை மக்களுக்கு தெரிவிக்க வேண்டிய இதுவரை சைவ சித்தாந்தத்தில் இருக்கக்கூடிய ஒரு வடுவாக, ஒரு குறையாக நாம் காண வேண்டும் ஐயா. அதாவது சிவஞான போதம் என்பது மொழிபெயர்ப்பு, வடமொழியின் மொழிபெயர்ப்பு என்பது மிக மிக ஒரு மிகப்பெரிய சிவஞான போதத்திற்கு எழக்கூடிய ஒரு மிகப்பெரிய இழிவு என்று தான் நாம் கருத வேண்டும். இது சிவஞான போதத்தை கீழ்மைப்படுத்தும் ஒரு முயற்சியாகவே நாம் காண வேண்டும். முதலில் இதனை செய்தவர்கள் ஆதீன மடாதிபதிகள் அல்லது ஆதீனத்தில் இருக்கக்கூடிய முக்கிய பொறுப்பில் இருக்கக்கூடியவர்கள் இதை செய்தது இது ஏற்புடையது அல்ல.
இதனுடைய அடிப்படையை முதலில் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். முதலில் சிவஞான மாபாடியத்தை எழுதிய சிவஞான மாமுனிவர் இந்த கருத்திற்கு ஆமோதித்து அதை ஏற்று இந்த கருத்திற்கு ஒட்டி அவருடைய பாயிரத்தில் சில பதிவுகளையும் செய்திருக்கின்றார். அதன் அடிப்படையில் பார்க்கும் பொழுது ரௌரவ ஆகமத்துட் 12 சூத்திரத்தார் கூறப்பட்டது சிவஞான போதம் என்பதோர் படலம் என்ற முதல் கருத்தை வைத்து அதனை ஒட்டி மேலும் இந்த சிவஞான போத நூல் கருத்தினை, அதாவது நூல் வரலாற்றினை கூறும் பொழுது, அதாவது பரஞ்சோதி மாமுனிவர்கட்கு அருளி செய்த இந்த சிவஞான போதம் தமிழ்நாடு செய்த தவத்தானே திருவெண்ணை நல்லூரின் அவதரித்தருளி மெய்யுணர்வின் முற்றுப்பேருடையராய் எழுந்தருளியிருந்த மெய்கண்ட தேவர்பால் வந்து என்ற கருத்தை வலியுறுத்தி சிவஞான போதத்தை நல்கி இதனை ஈண்டுள்ளோர் உணர்ந்து உய்தற் பொருட்டு மொழிபெயர்த்து செய்து பொழிப்பும் உரைக்க என்று அளித்தருளி பொழிப்புரைக்கு மாறும் சத்திய ஞான தரிசனிகள் பால் தாம் கேட்டவாறே வகுத்தருளி செய்து நீங்க அவரும் அவ்வாறே மொழிபெயர்த்து பொழிப்புரையும் செய்தருளி தம்முடைய மாணாக்கர் பல்லோருள்ளும் சிறந்த அருணந்தி குரவருக்கு அளித்த அருளினார் என்று இது நூல் வந்த வரலாறு என்று கொள்க என்று எழுதியிருக்கின்றார். இது முற்றிலும் சிவஞான போதத்தை மட்டுமல்ல, மெய்கண்டாரினுடைய தகமையை, அவருடைய மெய்கண்டான் என்ற அந்த உண்மைக்கு மிகவும் புறம்பான கருத்தாக இது வெளிப்பட்டிருக்கின்றது. மெய்கண்டார் என்பது உண்மையினை கண்ட பெருமகனார், சிவஞானத்தினுடைய உச்சத்தை தொட்டவர் என்று பல்வேறு நிலையில் அருணந்தியே ஒரு இறைவனுடைய திருவடிவாக மெய்கண்டாரை கண்டிருந்தும் இங்கு அதாவது சிவஞான மாபாடியத்தில் சிவஞான முனிவர் மெய்கண்டாரை ஒரு நூலினை மொழிபெயர்த்திருக்கின்றார் என்ற கருத்தினை முன்வைத்து சிவஞான போதத்தை கீழ்மைப்படுத்திய இந்த முறைமை ஏற்புடையதல்ல, ஏற்கக்கூடியதல்ல, தமிழுக்கு செய்த மிகப்பெரிய தீங்கு என்றே நாம் கருத வேண்டும். இதில் தெளிவுபடுத்த வேண்டிய ஆதாரங்கள், அதனுடைய தரவுகள் என்ன என்று நாம் மிகவும் தெளிவாக முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். இது பெயர்ப்பு என்று சிவஞான மாமுனிவர் இதை பெயர்ப்பு என்ற அடிப்படையில் இது ரௌரவ ஆகமத்தினுடைய பெயர்ப்பாக, வடமொழி பெயர்ப்பாக எடுத்து உரைக்கும் பொழுது அவர் எந்த சான்றுகளையும் முன்வைக்கவில்லை.
முதலில் நாம் கருத வேண்டிய முக்கியமான அடிப்படை என்னவென்றால், இந்த கூற்று, இவர் கூறிய இந்த கருத்து எதற்காக இது மறுப்பிற்குரியதாகின்றது என்றால், இந்த கருத்து ரௌரவ ஆகமத்திற்கு, அதாவது சிவஞானபோத 12 சூத்திரங்கள் ரௌரவ ஆகமத்திலிருந்து மொழிபெயர்க்கப்பட்டது என்றால், உண்மையில் இது ரௌரவ ஆகமத்தில் உண்மையில் 12 சூத்திரங்கள் இருந்தனவா? இந்த சூத்திரங்கள் இன்றைய கிடைக்கப்பெறக்கூடிய ரௌரவ ஆகமம் பாண்டிச்சேரியில் முழுமையாக வெளியிடப்பட்ட காலகட்டத்தில் முழுமையாக இன்றுதான் நமக்கு முழுமையாக கிடைக்கக்கூடிய ஒரு ஆகமமாக ரௌரவ ஆகமம் கிடைக்கின்றது. அந்த ரௌரவ ஆகமத்தை நாம் முழுமையாக படிக்கும் பொழுது இவர்கள் கூறியது போன்று சிவஞான போதத்தில் வெளிப்படக்கூடிய 12 சூத்திரங்களும் அந்த 12 சூத்திரங்களில் ஒரு சூத்திரம் கூட அங்கே வெளிப்படவில்லை, அங்கே காண கிடைக்கவில்லை. ஆகவே இது ஒரு பொய்யுரைப்பு. இதை நாம் முழுமையாக அறியக்கூடிய ஒரு உண்மையாக நமக்கு தெரிகின்றது. முதலில் நாம் என்ன பார்க்க வேண்டும் என்றால், அக்காலத்தில் குறிப்பாக சிவஞான மாபாடியம் எழுதிய காலத்தில் ரௌரவ ஆகமம் என்ற அந்த ஆகமம் முழுமையாக சிவஞான மாமுனிவருக்கு கிடைக்கவில்லை. இதை அவர் உத்தேசமாக தனது உத்தேச கருத்தின் அடிப்படையில் இதற்கு முன்பிருந்த ஆதின கர்த்தாக்கள், அதாவது ஆதின மடாதிபதிகள் இந்த கருத்தை உரைத்த காரணத்தை மேற்கொண்டு தானும் அக்கருத்திற்கு உடன்பட்டு இந்த கருத்தை வலியுறுத்தி தனது சிறப்பு பாயிரத்தில் எழுதியதனால் இன்றைய காலத்தில் தற்காலத்தில் இது ஒரு மிகப்பெரிய சர்ச்சையாகவும் இது ஒரு மிகப்பெரிய குழப்பமாகவும், அதுவும் குறிப்பாக சைவ சித்தாந்தத்தினுடைய மாபெரும் பேர் அறிவியலுக்கு ஒரு இழுக்காகவும் அமைகின்றது. இந்த இழுக்கனை நாம் களைவதற்கு முதலில் இவர்களுடைய இந்த கருத்திற்கு நேரடி மறுப்புகள் மடாதிபதிகள், குறிப்பாக மடங்கள், சிவமடங்கள், சைவ சித்தாந்தத்தினுடைய காப்பாளர்களாக இருக்கக்கூடிய மடாதிபதிகள் எங்கேயும் முன் வந்து முற்பட்டு இதனை எதிர்த்து இல்லை, இந்த கருத்து பிழைப்பட்ட கருத்து என்று சொல்வது இல்லை, இதுவரையும் சொல்லப்படவில்லை. ஆகவே இதற்கு நாம் செய்ய வேண்டிய முதல், அதாவது மக்களாகிய நாம் இன்றைய இருக்கக்கூடிய தகவல் உலகத்தில் இப்படிப்பட்ட தகவல்களை நம்மால் எளிதாக பெறக்கூடிய இக்காலத்தில் இந்த உண்மை பொய் என்று உறுதிபட நாம் காண முடியும். ஆகவே ரௌரவ ஆகமத்தில் இருந்து சிவஞான போதம் வந்தது என்ற கருத்து ஒரு பொய்யுரைப்பு. இதற்கு எந்த மறுப்புகளும் அதாவது மறுப்புகளை முன்வைக்காது மடாதிபதிகள் தங்களை வந்து அமைதிப்படுத்திக் கொண்டு அதாவது அதற்கு மறுப்பு சொல்ல விளையாது இருப்பது மிகப்பெரிய அவலம்.
ஐயா, அப்போ நீங்கள் சொல்கிறது வந்து சிவஞான முனிவர் காலத்தில் ரௌரவ ஆகமம் இல்லை என்ற ஒரு கருத்து.
இல்லை இல்லை, கிடைக்கப்பெறவில்லை.
அதில் அந்த கிடைக்கப்பெற முழுமையான நூலாக கிடைக்கப்பெறவில்லை என்ற ஒரு கருத்து. இரண்டாவது வந்து இப்போ கிடைக்கப்பெற்ற பாண்டிச்சேரியில் கிடைக்கப்பெற்ற அந்த நீங்கள் எடுத்து தொகுக்கப்பட்ட அந்த ரௌரவ முழு ஆகம அந்த புத்தகத்தை அந்த அந்த குறிப்பிலே எந்த ஒரு இடத்திலையும் ஒரு சூத்திரம் தன்னும் அதில் இல்லை என்ற ரெண்டு கருத்தை கூறி இதை மறுக்கின்றீர்கள், அப்படித்தானே?
ஆமா ஆமா.
ஆமாம். அதை விட அந்த ரௌரவ ஆகமத்தில் இருக்கின்ற சைவ சித்தாந்தத்துக்கு சைவத்துக்கு புறம்பான சாதியங்கள் அதில் பேசப்படுகின்ற, அதாவது இப்படி இருந்தால் கூட இதோட ஒத்து போகக்கூடாதுன்னு சொல்லி வேறு ஒத்து போக முடியாமல் வேறு கருத்துக்கள் இருக்கின்றன ரௌரவ ஆகமத்தில்.
ரௌரவ ஆகமத்தினுடைய முழு வெளிப்பாடுகள் சிவஞானத்தை பற்றிய குறிப்புகள் இருப்பினும், அதாவது நாம் காணக்கூடிய சிவஞான போதத்தில் வெளிப்படக்கூடிய பெரும் உண்மைகள், அதாவது ஏரண மரபு அங்கே காண கிடைக்கவில்லை. இதனை நாம் முதலில் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். மெய்கண்டார் எழுதிய ஏரணம் தொல்காப்பியத்தின் அடிப்படையில் எழுதப்பட்ட ஏரணம், அது காண்டிகை உரை. முழுமையாக தொல்காப்பியத்தினுடைய மரபியலின் அடிப்படையில் எழுதப்பட்ட காண்டிகை, முதற்காண்டிகை சூத்திர நடையில், அதுவும் குறிப்பாக ஏரண சூத்திரத்தில் அமைக்கப்பட்ட முதல் நூல் சிவஞான போதமே. ஆகவே முழுக்க முழுக்க தமிழின் சார்ந்து தொல்காப்பியத்தினுடைய முழு அதாவது ஒரு முழு வடிவாகவே இந்த சிவஞான போதம் எழுதப்பட்டிருக்கின்றது. அதற்கு எந்த மறுப்புகளையும் யாரும் வைக்க முடியாது. குறிப்பாக அதற்கும் மேலாக சுட்டறிவு கருத்து தமிழுக்கே மிக சிறப்புடையது. சுட்டறிவு சிந்தனை அங்கே வடமொழியில் அங்கே இல்லை. அதாவது அவன் அவள் அது எனும் அவை எனும் மூவினமியின் தோற்றிய திதியே என்று கூறும் பொழுது முதலில் அவர் சுட்டு அடிப்படையில் உலகை காண வேண்டும் என்ற அந்த நுட்பத்தை தமிழர்களுக்கு எடுத்துரைக்கின்றார். இது முற்றிலும் தொல்காப்பியத்தினுடைய இலக்கணத்தின் அடிப்படையில் வெளிப்படும் ஒரு பெரும் உண்மையாகும். இது தமிழின் வடிவு. தமிழால் தமிழர்கள் கண்ட ஒரு பெரும் அறிவியல், இயற்பியல் என்பது இந்த சுட்டறிவு சிந்தனை.
காலங்கள் மாறினாலும் தமிழ் மரபுகள் மாறாமல் தொல்காப்பியமாக இருக்கலாம், திருக்குறளாக இருக்கலாம், திருமுறைகளாக இருக்கலாம், இந்த கருத்துக்கள் பிரதிபலிக்கப்பட்டே வந்து கொண்டிருக்கின்றதான் சொல்லுகின்றீர்கள்.
ஆமா ஆமா, முற்றிலும் இது வந்து தமிழர்களுடைய, அதாவது தொல்காப்பியம் தொட்டு தொல்காப்பியத்தினுடைய இலக்கணத்திற்கு முழு நிலையில் உட்பட்டு கட்டமைவில், அந்த கட்டமைவில் கட்டமைக்கப்பட்ட ஏரணத்தின் அடிப்படையில் உருவாகியதுதான் மெய்கண்டாரினுடைய சிவஞான போதம். ஆகவே அவருடைய அந்த பொழிப்புரையுமாக இருக்கட்டும், அவருடைய சூத்திரங்களினுடைய நடையாக இருக்கட்டும், முற்றிலும் அவை தொல்காப்பியத்தினுடைய மரபியல் சார்ந்த காண்டிகை உரையே.
இப்போ கடவுள் வாழ்த்தும் அந்த காண்டிகை உரையிலான் இருக்குதா?
கடவுள் வாழ்த்து முற்றிலும் கடவுள் வாழ்த்தும், அதாவது கல்லால் நிழல் என்பதும் இந்த அதாவது ஒரு தமிழர்களினுடைய மரபை வைத்து கல்லால் நிழல் என்பது அதாவது திருச்செல்வர், அதாவது ஆலமர் செல்வர், நம்மளுடைய தட்சிணாமூர்த்தி என்று அழைக்கப்படும் பெரும் ஆலமச்செல்வரை குறிக்கின்ற ஒரு பாடலாகவும், அத்தோடு அல்லாமல் பிள்ளையார் புல்லா பிள்ளையார் என்ற ஒரு நுட்பத்தையும் அங்கே வைத்து இந்த கடவுள் வாழ்த்து மெய்கண்டார் பாடியிருக்கின்றார், அதாவது செய்திருக்கின்றார்.
ஆலமைச்சர். மற்றதையா அந்த திருக்களிற்றுப்படியார் திரு உந்தியாரும் வந்து வடமொழியிலிருந்து மொழிபெயர்க்கப்பட்ட என்ற கருத்தும் சிவஞான பாடியத்தில் இருப்பதாக கூறுகின்றார்கள். அது உண்மையா?
உண்மை ஐயா. முதலில் நாம் புரிந்து கொள்ள வேண்டியது, சிவஞான போதத்தை மட்டும் ஒரு அதாவது மொழிபெயர்ப்பு என்ற அந்த கருத்தை வலியுறுத்தி, அத்தோடு அல்லாமல் இனி சிவஞான மாபாடியத்தில் இந்த கருத்தையும் சிவஞான மாமுனிவர் பதிவு செய்திருக்கின்றார். இனி மொழிபெயர்த்து கூறும் நூல்களிலும் ஞானாமிர்தமும் முதலியன பெரும்பாலும் பொது இயல்பு மாத்திரையே கூறுதலின் யாது பொது எனவும், திருவுந்தி திருக்களிற்றுப்படியார் முதலியன சிறப்பு இயல்பு மாத்திரையே கூறுதலின் உண்மை எனவும் என்பது என்று இங்கு கூறப்பட்டிருக்கின்றது. ஆகவே சிவஞான முனிவர் மொழிபெயர்த்து கூறப்படக்கூடிய ஞானாமிர்தம் உறுதியாக மொழிபெயர்ப்பு என்று எல்லோரும் அறிந்தது. அது வாகீஸ்வரரினுடைய படைப்பு. இருப்பினும் இங்கு திருவுந்தியாரையும் திருக்களிற்றுப்படியாரும் மொழிபெயர்ப்பு என்று கூறுவது அபத்தம்.
மொழிபெயர்ப்புன்னு சார்.
அதாவது அது மிகப்பெரிய ஒரு பொய்யுரைப்பு.
அதான் அதாவது வந்து ஐயா, அது நாங்கள் எந்த வடமொழிக்கோ தென்மொழிக்கோ என்று ஆதரவோ எதிர்ப்போன்றது அல்ல. தமிழர் வரலாறுகள், தமிழர் தத்துவங்கள் சிதைவடையாமல் மெய்ப்பொருள் காண்பது அறிவென்ற வகையிலே இந்த கருத்து இனிவரும் சமுதாயத்துக்கு போய் சேர வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த விளக்கங்களை கேட்டிருந்தோம் ஐயா. நன்றி.
நன்றி. சிவா திருச்சிற்றம்பலம்.